நாட்டுக்கோழி குழம்பு. தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நாட்டுக்கோழியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் கோழியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து கிரேவிக்கு, ஒன்று வந்து குழம்புக்கு. இப்போ வந்து மல்லி, மிளகா, பருப்பு எல்லாம் போட்டு வறுத்து அதை வந்து பொடி பண்ணிக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வணக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பூண்டு, இஞ்சி, கருகாப்புல் போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். இப்போ அந்த வறுத்து வச்ச பருப்பு வகை எடுத்து அரைச்சிக்கணும். அப்புறம் சூடானதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள் அதையும் போட்டு அந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வடைச்சட்டியில் கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நாட்டுக்கோழி எடுத்து அதில் போட்டு வறுத்துக்கணும் ஃபஸ்ட்டு எண்ணெயிலேயே. அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு கல் உப்பு போட்டுட்டு ஒரு குழு குலுக்கி நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நாட்டுக்கோழி வறுத்துட்டு மிளகு எடுத்து அந்த மிளகுடி ஆட்டணுங்க இல்லைங்களா, அது எல்லாமே எடுத்து அந்த பச்சை மிளவை அப்படியே கோழியில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கலக்கி விட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மதங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு ஆவி வேகட்டும். அப்புறம் தேங்காய் அரைக்கலாம். தேங்காயில் பட்டை சோம்பு, பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கிறோம். நல்லா கோழி வெந்ததுக்கப்புறம் தேங்காய் விழுது எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு கொதி நல்லா வரட்டும். அப்புறம் டேஸ்ட்டுக்கு சிக்கன் தூள், மிளவெடி, மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் டேஸ்ட்டு பிரகாரம் கொஞ்சம் காரமாக வேணுன்னா ரெண்டு ஸ்பூனு மிளகுபொடி நல்லா போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி பிடிச்சதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு தயார்.